Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பே இல்லாமல் ஆரோக்கியமான ஸ்வீட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டை வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப்பில் அவல் எடுத்துக்கலாம். எந்த அவல் வேணால் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடலாம்.
இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த அவலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸான பவுடரை அரைச்சிக்கோங்க.
மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை போட்டுக்கிடலாம்.
நிலக்கடலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
2 ஏலக்காய் போட்டுக்கிடலாம்.
கால் கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்ததை பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்லேயே இது கூடவே சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
ஜீனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு சேர்த்துருக்கதே ரொம்ப கரெக்டாக தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட வந்து முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா அரைக்கும் போது அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
இத்தனை பொருள் சேர்த்ததால் இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்சிருக்க பாலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து சேர்த்துறாதீங்க. மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நெய் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பக்குவம் வரலன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெய்யை கையில் தடவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம்.
சப்பாத்தி மாவு பக்குவத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இப்படி தட்ட முடியும்.
இந்த மாதிரி வந்து தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப மந்தமாகவும் இல்லாமல் நார்மலாக தட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை கத்தியை வச்சு நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் கட் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சதுரமாகவும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு.
இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிஸ்மிஸ் பழம் வச்சுக்கலாம். சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். முந்திரி பருப்பும் இருந்தால் வச்சுக்கோங்க. ஓகே, பார்த்தீங்களா, நம்ம அடுப்பே இல்லாமல் சிம்பிளாக சூப்பராக வந்து ஆரோக்கியமான ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
இது செய்கிறது ரொம்ப ஈஸி.
இதில் வந்து நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால ஒரே நாளில் சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.